ஓசூரில் அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் பூத் கமிட்டி முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்று கட்சியினருக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசிய அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் கலசப்பாக்கம் முன்னாள் எம்எல்ஏ பன்னீர்செல்வம், இன்றைக்கு ஓசூரில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு என்ன செய்துள்ளார்? 5 ஏக்கரில் அவர் வீடு கட்டியுள்ளார். அதுதான் அவர் செய்த சாதனை. ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் திமுக ஆட்சியில் கடந்த 4.5 ஆண்டுகளில் எவ்வளவு கொள்ளையடித்து வைத்துள்ளார் என்பதை பட்டியல் வெளியிடப் போகிறோம். ஊழல் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள 3 தொகுதிகளிலும் அதிமுகவை வெற்றி பெற வைத்து அதிமுக கோட்டையாக மாற்ற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக ஓசூர் தொகுதி எம்எல்ஏ மற்றும் மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷை தோற்கடிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இதற்கு அனைத்து அதிமுகவினரும் சிப்பாய் போல பணியாற்ற வேண்டும் என்றார். ஓசூர் மாநகராட்சி மேயர் கடந்த 3.5 ஆண்டு காலத்தில் அரசு பணத்தை கொள்ளையடித்து எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்துள்ளார் என்ற பட்டியலும் விரைவில் வெளியிடப்படும் என பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி, ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் 3,80,000 வாக்காளர்களுக்கு ஓட்டுகள் உள்ளன. இதில் 18% ஓட்டுகள் இல்லாமல் உள்ளது. கள்ள ஓட்டு போடுபவர்கள் திமுகவினர், அதிமுகவினர் அப்படி கிடையாது. அதனால்தான் எஸ்ஐஆர் திருத்த பணிகள் கொண்டு வரப்பட்டு போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு வருகிறது. இதனால்தான் எஸ்ஐஆர் பணிகளை கண்டு திமுக அச்சம் கொள்கிறது. திமுக டாஸ்மாக்கில் 40,000 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்துள்ளார்கள். பாட்டிலுக்கு 10 ரூபாய் என கரூரில் பாடல் பாடியதால் 41 பேர் உயிரிழந்தனர். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் 7,000 கொலைகள் நடந்துள்ளது. போதைப்பொருள் அதிகமாக புழக்கம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதிகமாக கடன் வாங்கும் மாநிலமும் தமிழ்நாடு. மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை கூறி ஆட்சியில் இருப்பதும் தமிழ்நாடுதான் என அவர் குற்றம் சாட்டினார்.